விநாயகாய நமஹ. தியானம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்தஜம்பூபலடாரபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். வாம் கிளாங் க்ளௌம் கும் கணபத்தாஜனாய கணபதிமூர்த்தயே நமஹ. சுமுகட்சயே கதந்தக்ஷோ கபிலோ கஜகர்ணகாः லம்போதரக்ஷ விகடோ விக்னராஜோ விநாயகாः தூமகே தக்ஷவாலக்ஷந்திரோ ஷூர்பகர்ணிகோ கஜானனாः வல்லவியம்பிகா சமேத மகாகணபதயே நமः. மகாத்ரிபுரசுந்தரி மகாதேவி முத்துமாரம்பிகாய நமः.
சிவாய நம. வணக்கம். பிரான்சில் வசிக்கும் அன்ரன் கருணதாஸ் நிலாஜினி தம்பதிகளின் மகன் செல்வன் அஜீசன் தனது பதினெட்டாவது பிறந்த நாளை உற்றார் உறவினர்களுடன் கொண்டாடுகின்றார். இப்பிறந்த நாளை முன்னிட்டு அவரது பெற்றோர் ஹட்டன் கொட்டகலை ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானத்தில் ஆடி அமாவாசை தினத்தில் அன்னதானம் வழங்கியுள்ளார்கள். இலங்கை Ulakelam sivamayam ஆன்மீக பீடத்தால் இந்த அன்னதான நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. செல்வன் அஜீசன் சகல செல்வங்களையும் பெற்று நீடூழி வாழ வாழ்த்துகின்றோம். அன்பே சிவம்.
ஓம் நம சிவாய.